இங்க வந்து கொஸ்டின் எழுப்புறார். ஆண்டவரே, அது எப்படி நடக்கும், அது எப்படி நடக்கும், அது எப்படி நடக்கும்? ஏன் உண்மையிலே இங்க மோசே இந்த கொஸ்டின் எழுப்பினார்னா, மோசே குறித்து அங்க ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. பதினான்காவது வசனத்துல, இந்த ஜனங்கள் எல்லாரையும் நான் ஒருவனாய் தாங்கக்கூடாது, எனக்கு இது மிஞ்சின பாரமா பாரமா இருக்குது இல்ல ஆண்டவரே, இன்னைக்கு நான் சந்திக்கிற இந்த சூழ்நிலை எனக்கு எப்படி இருக்குதுன்னா ரொம்ப பாரமா இருக்கு. ஒரு தேவ பிள்ளைங்களுக்கு வாழ்க்கையில கொஸ்டின்ஸ் எப்ப எழும்பும் தெரியுமா? பாரத்தில் அல்ல, மிகுந்த பாரத்துல. ரொம்ப பாரம் எழும்பும் போது கர்த்தரே நம்ம கிட்ட பேசினாலும் நம்ம நம்ப மாட்டோம். எத்தனை பேர் உண்மையை அக்செப்ட் பண்றீங்க? ரொம்ப நம்ம அப்படி ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும்போது யாராவது நம்மள்ட்ட வந்து பேசுனாங்கன்னா நமக்கு அப்படி "ஏய், தள்ளி போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரிதான் ரொம்ப பாரம் மிஞ்சும் போது மோசேட்ட கத்த சொல், மோசே சொல்லு, ஒரு நாள் இல்லை, பத்து நாள் அல்ல, இருபது நாள் அல்ல, ஒரு மாதம் அளவும் நான் கொடுப்பேன் சொல்லு. சொல்லும் போது மோசேக்கு அந்த பாரத்துல என்ன சொல்றாருன்னா, ஆண்டவர் எப்படி ஆண்டவரே சும்மா விளையாடாதீங்க. இதே மோசே சமுத்திரத்துக்கு முன்பாக கோலை நீட்டுனதும் போய் நிற்கிறார். மாறாக்கு முன்னாடி மரத்தை வெட்டி போடு சொன்னது வெட்டி போடுறாரு. ஆமா, கண்மலைக்கு முன்னாடி அடின்னு சொன்னதான் அடிக்கிறார். அங்க கொஸ்டின். ஏன்னா அங்க மோசே பாரம் இல்ல, இங்க மிகுந்த பாரம். ஒரு பாதையில ரொம்ப நமக்கு பாரம் அதிகமாகும் போது கர்த்தர் பேசுறது கூட நான் நம்ம நம்ப மாட்டோம். சும்மா போங்க ஆண்டவரே, இனி எங்க நடக்க போகுது, இனி எங்க இது என் லைஃப்ல நிறைவேற போகுது. ஆமே. இப்படி வரும்போது அடுத்த ஆண்டவர் சொல்ற வார்த்தை, அவர் சொல்றது வைராக்கியமா சொல்றாரு பாருங்க. இருபத் இருபத்தி ரெண்டு சாரி இருபத்தி மூன்றாவது வசனம். அதற்கு கர்த்தர் மோசேயை நோக்கி, கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ? ஆமென். சொல்லிட்டு சொல்றாரு, என் வார்த்தையின்படி ஏ மோசே, நான் இதுவரை சொன்னதெல்லாம் நடந்துச்சா? ஆமென். இன்னைக்கு உனக்கு மிகுந்த பாரம் இருக்குதுல, இப்போ சொல்றேன், நான் சொன்ன வார்த்தையின்படி நடக்குதா நடக்கலையான்னு பாரு. ஹல்லேலூயா. ஆண்டவரே, அவங்களுக்கெல்லாம் சொன்னது நடந்துச்சு, ஏன்னா அவங்க இந்த பாரம் சந்திக்கல. நான் இன்னைக்கு மிகுந்த பாரத்துல இருக்கிறேன். அவங்க சந்திச்ச சிச்சுவேஷன்ல நான் சந்திக்கிறது. ஆமென். அவர்கள் சந்திக்கிற சிச்சுவேஷன்ங்கிறது கொஞ்சம் பாரம், நான் சந்திக்கிற சிச்சுவேஷன் மிகுந்த பாரம். ஆண்டவர் சொல்றாரு, அவர்களுக்கு எப்படி நான் சொன்ன வார்த்தை நடந்துச்சோ, இந்த கஷ்டமான சூழ்நிலை அன்பு சகோதர சகோதரி, கர்த்தர் சொன்ன வார்த்தை நடக்கும் என்று விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி.